தளபதி விஜய் நடித்து வரும் அடுத்த திரைப்படத்தின் படப்பிடிப்பு எங்கெங்கு என்பது குறித்த தகவல் தற்போது கசிந்துள்ளது. தளபதி விஜயின் அடுத்த கட்ட படப்பிடிப்பு இலங்கையில் நடைபெற இருப்பதாகவும், இதனை அடுத்து ராஜஸ்தானில் நடைபெற இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அதனை அடுத்து இஸ்தான்புல் நாட்டிலும் பின்னர் சென்னை மற்றும் ஹைதராபாத்திலும் நடைபெற இருப்பதாக தெரிகிறது. நயன்தாரா நடித்த அன்னபூரணி படத்தில் சர்ச்சைக்குரிய காட்சிகள் இருப்பதை அடுத்து மும்பை காவல் நிலையத்தில் சிவசேனா கட்சியின் பிரமுகர் ஒருவர் புகார் அளித்துள்ளார். ஒரு அர்ச்சகரின் மகள் நமாஸ் செய்கிறார் என்றும் இந்து மதத்தின் புனிதங்கள் தவறாக காட்டப்பட்டுள்ளதாகவும், மேலும் அந்த படத்தில் ராமர் இறைச்சி கூட சாப்பிடுவார் என்ற வசனம் இருப்பதாகவும், எனவே அன்னபூரணி படத்தின் இயக்குனர் மற்றும் படக்குழு மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அந்த புகாரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யோகிபாபு நடித்த அடுத்த திரைப்படத்தின் ரிலீஸ் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. யோகிபாபு ஹீரோவாக நடித்த திரைப்படம் தூக்குதுரை. இந்த படத்தின் படப்பிடிப்பு முடிவடைந்ததை அடுத்து இந்த படம் ஜனவரி 25ஆம் தேதி வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இதே நாளில்தான் Singapore Saloon, Blue Star, Rebel, Demonte Colony 2 உள்ளிட்ட படங்கள் வெளியாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. பணப்பெட்டியை எடுத்துச் சென்ற பூர்ணிமாவை விட இன்று எவிக்சன் ஆகும் விசித்ராவுக்கு அதிக சம்பளம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பூர்ணிமாவுக்கு 14 லட்சம் சம்பளம் மற்றும் 16 லட்சம் பணப்பெட்டியில் கிடைத்த பணம் என மொத்தம் 30 லட்சம் கிடைத்த நிலையில் விசித்ராவுக்கு சம்பளம் மட்டுமே 35 லட்சம் கிடைத்திருப்பதாக கூறப்படுகிறது. சிவகார்த்திகேயன் நடித்த அயலான் திரைப்படம் வரும் பொங்கல் விருந்தாக வெளியாக இருக்கும் நிலையில் இந்த படத்தின் இயக்குனர் ரவிக்குமார் இயக்க இருக்கும் அடுத்த திரைப்படத்தில் சூர்யா நடிக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. சூர்யா அடுத்ததாக சுதா கொங்கரா இயக்கத்தில் நடிக்க இருக்கும் நிலையில் அந்த படத்தை முடித்துவிட்டு அவர் ரவிக்குமார் படத்திற்கு வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விக்னேஷ் சிவன் இயக்க இருக்கும் அடுத்த திரைப்படமான எல்ஐசி என்ற லவ் இன்சூரன்ஸ் கார்ப்பரேஷன் என்ற படத்தின் டைட்டிலுக்கு எல்ஐசி நிறுவனம் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. தங்கள் நிறுவனம் ஒரு பாரம்பரியமான நிறுவனம் என்றும் அந்த நிறுவனத்தின் டைட்டிலை தவறாக பயன்படுத்துவதை அனுமதிக்க முடியாது என்றும் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. மேலும் இந்த நோட்டீஸ் கிடைத்த ஒரே வாரத்தில் படத்தின் டைட்டிலை மாற்றாவிட்டால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.